வணக்கம். இது எஸ்தர் ராணியின் அற்புதமான கதை. ஒரு காலத்தில் அகாஸ்வேரு என்னும் மன்னன் பாரசீக நாட்டை ஆண்டான். அவன் இந்தியா தொடங்கி எத்தியோப்பியா வரை நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளை ஆண்டான். அவன் சூசான் அரண்மனையில் சிங்காசனத்தில் வீற்றிருந்தான். ஒரு நாள் மன்னன் பெரிய விருந்து வைத்தான். நூற்று எண்பது நாட்கள் செல்வத்தையும் மகிமையையும் காட்டினான். பிறகு ஏழு நாட்கள் பெரிய விருந்து. அப்போது ராணி வஸ்தியை அழைத்தான். அவள் அழகை எல்லாரும் பார்க்க வேண்டும் என்று. ஆனால் வஸ்தி வர மறுத்தாள். மன்னன் கோபமடைந்தான். அவளை ராணி பதவியிலிருந்து நீக்கினான். புதிய ராணி தேவைப்பட்டது. நாடு முழுவதும் அழகான கன்னி பெண்கள் அரண்மனைக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களில் ஒருத்தி எஸ்தர். அவளுடைய இயற்பெயர் அதசா. அவள் யூத இனத்தவள், அனாதை. அவளை அவள் உறவினர் மொர்தெகாய் வளர்த்து வந்தான். மொர்தெகாய் எஸ்தரிடம், நீ யூத இனத்தவள் என்று யாருக்கும் சொல்லாதே என்று சொன்னான். எஸ்தர் அரண்மனையில் சிறப்பாக பராமரிக்கப்பட்டாள். அவள் அழகும் நற்பண்பும் மன்னனை மிகவும் கவர்ந்தது. அவன் அவளை ராணியாக தேர்ந்தெடுத்தான். எஸ்தர் இப்போது ராணி ஆனாள். மொர்தெகாய் அரண்மனை வாசலில் இருந்தான். ஒரு நாள் அவன் மன்னனுக்கு எதிரான சதியை கேட்டான். இரண்டு வேலைக்காரர்கள் மன்னனை கொல்ல திட்டமிட்டனர். அவன் எஸ்தரிடம் சொன்னான். எஸ்தர் மன்னனிடம் தெரிவித்தாள். சதி தடுக்கப்பட்டது. ஆனால் மொர்தெகாய்க்கு பரிசு கொடுக்கப்படவில்லை. பிறகு ஆமான் என்ற அதிகாரி வந்தான். மன்னன் அவனை மிக உயர்ந்த பதவிக்கு உயர்த்தினான். எல்லாரும் ஆமானுக்கு மண்டியிட வேண்டும் என்று கட்டளை. ஆனால் மொர்தெகாய் மண்டியிட மறுத்தான். ஏனெனில் அவன் ஒரே கடவுளுக்கு மட்டுமே தலை வணங்குவான். ஆமான் கோபமடைந்தான். அவன் மொர்தெகாய் மட்டுமல்ல, முழு யூத இனத்தையே அழிக்க திட்டமிட்டான். ஆமான் சீட்டு போட்டு தேதி குறித்தான். ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாள். மன்னனிடம், ஒரு சில மக்கள் உன் சட்டங்களை மதிப்பதில்லை என்று பொய் சொன்னான். மன்னன் ஆமானுக்கு மோதிரம் கொடுத்து யூதர்களை அழிக்க உத்தரவு எழுதச் சொன்னான். நாடு முழுவதும் கட்டளை போனது. யூதர்கள் துக்கத்தில் ஆழ்ந்தனர். மொர்தெகாய் எஸ்தரிடம் வந்தான். நீ ராணியாக இருப்பது இந்த நேரத்துக்காகத்தான். மன்னனிடம் போய் உதவி கேள் என்றான். எஸ்தர் பயந்தாள். அழைப்பு இல்லாமல் மன்னன் முன் போனால் கொல்லப்படுவேன் என்றாள். ஆனால் அவள் தைரியமடைந்தாள். மூன்று நாட்கள் உபவாசமும் ஜெபமும் செய்யுங்கள், நான் அழிந்தாலும் அழிவேன் என்று சொன்னாள். மூன்று நாட்களுக்குப் பிறகு எஸ்தர் அழகான ஆடை அணிந்து மன்னன் முன் சென்றாள். மன்னன் அவளை பார்த்து மகிழ்ந்தான். தன் தங்கக் கோலை நீட்டினான். எஸ்தர் உயிர் பிழைத்தாள். அவள், நீங்களும் ஆமானும் என்னுடன் விருந்துக்கு வர வேண்டும் என்றாள். முதல் விருந்து முடிந்தது. ஆமான் மகிழ்ச்சியுடன் வீடு போனான். ஆனால் மொர்தெகாய் மண்டியிடாததால் கோபம். அவன் ஐம்பது முழ உயரமுள்ள தூக்கு மரம் கட்டச் சொன்னான். அன்றிரவு மன்னனுக்கு தூக்கம் வரவில்லை. அவன் அரச சரித்திரத்தை வாசிக்கச் சொன்னான். மொர்தெகாய் தன்னை காப்பாற்றியது நினைவுக்கு வந்தது.
அவனுக்கு என்ன பரிசு கொடுத்தோம் என்று கேட்டான். ஒன்றுமில்லை என்று தெரிந்தது. காலையில் ஆமான் வந்தான். மன்னன் கேட்டான், ராஜா மதிக்கும் மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஆமான் தனக்கே என்று நினைத்து, ராஜ உடை, குதிரை, கிரீடம் கொடுத்து ஊர்வலம் செய்யுங்கள் என்றான். மன்னன் சொன்னான், நீ போய் யூதனான மொர்தெகாய்க்கு இதை செய். ஆமான் அவமானத்துடன் அதை செய்தான். இரண்டாவது விருந்து. எஸ்தர் மன்னனிடம் சொன்னாள், என் ஜனத்தையும் என்னையும் கொல்லத் திட்டமிட்டவன் ஆமான். மன்னன் கோபமடைந்தான். ஆமான் மன்னிப்பு கேட்டான். ஆனால் மன்னன் அவனை அதே தூக்கு மரத்தில் தொங்கவிட்டான். பழைய கட்டளை மாற்ற முடியாது. ஆனால் புதிய கட்டளை எழுதப்பட்டது. யூதர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ளலாம். ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாள் யூதர்கள் தங்கள் எதிரிகளை வென்றார்கள். பதினான்காம் பதினைந்தாம் நாட்களில் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினார்கள். இதுவே Purim பண்டிகை. எஸ்தரும் மொர்தெகாயும் யூதர்களின் இரட்சகர்களானார்கள். மொர்தெகாய் மிக உயர்ந்த அதிகாரியானான். இந்த கதை சொல்வது என்னவென்றால், கடினமான நேரத்தில் தைரியமும் நம்பிக்கையும் இருந்தால் கர்த்தர் தன் மக்களை ஆச்சரியமான வழியில் காப்பாற்றுவார். எஸ்தரின் தைரியம் இன்றும் நம்மை ஊக்குவிக்கிறது. நன்றி. இந்த அற்புத கதையை கேட்டதற்கு மகிழ்ச்சி.